நம்பிக்கையின் பாலம். ஒரு அழகான கிராமத்தில் கண்ணன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் நல்லவன், எல்லோரையும் நம்புவான். ஒருநாள் கண்ணன் பள்ளிக்குச் செல்லும்போது அவன் நண்பன் மணி அழுது கொண்டிருந்தான். “என்ன ஆயிற்று மணி?” என்று கேட்டான் கண்ணன். “நாளை தேர்வு, என்கிட்ட புத்தகம் இல்ல,” என்றான் மணி. கண்ணன் சிந்திக்காமல் தனது புத்தகத்தை மணியிடம் கொடுத்தான். “பரவாயில்ல, நீ படி. நாளை திருப்பிக் கொடு,” என்றான். மணி மகிழ்ச்சியுடன் புத்தகத்தை எடுத்துச் சென்றான். அன்று கண்ணன் ஆசிரியரிடம் உண்மையைச் சொன்னான். ஆசிரியர் கண்ணனை பாராட்டினார். அடுத்த நாள் மணி புத்தகத்தை சரியாக கொண்டு வந்து கொடுத்தான். “நீ என்ன நம்பினதுக்காக நன்றி,” என்றான் மணி. அந்த நாள் முதல் இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். ஆசிரியர் சொன்னார்: “நம்பிக்கை ஒரு பாலம் போல. அதில் நடக்கும்போது நட்பு வலுவாகும்.” நீதிக் கதை: நம்பிக்கை இருந்தால் நட்பு நீடிக்கும்.